ஆசியாவிலேயே முதன்முறையாக குதிரை வண்டி அஞ்சல் சேவை ஆரம்பிக்கப்பட்டது இலங்கையில்தான் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இலங்கையில் பிரித்தானியர்களால் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னரே பயணம் செல்வதற்கும் அஞ்சல் சேவையை மேற்கொள்வதற்கும் இந்த குதிரை வண்டிகளை பயன்படுத்தியுள்ளனர். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி முதலாம் திகதி சேர் ரொபர்ட் வில்மோட் ஹால்டன் என்ற ஆளுநரினால் இலங்கைக்கு முதலாவது Mail Coach சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதுவரையில் ஆசியாவில் இந்த அஞ்சல் சேவை இருக்கவில்லை. இதன் முதல் பயணம் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணமானது. இந்த பயணத்திற்கு பதினான்கு மணித்தியாலங்கள் எடுத்துக்கொண்டதாகவும் அங்கிருந்து மீண்டும் கொழும்பு வருவதற்கு பன்னிரண்டு மணித்தியாலங்களாக குறைந்ததாகவும் குறிப்புகள் சொல்கின்றன. அதேவேளை கொழும்பு காலி வீதியில் ஒற்றை குதிரை ரயில் சேவை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதன் கட்டணம் ஒரு மைல் தூரத்திற்கு ஏழு பென்ஸ் எனவும் அறியப்படுகிறது. பென்ஸ் என்பது பிரித்தானியர் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பணப்பெறுமதியாகும். அதேவேளை கொழும்பிலிருந்து காலி வரை பயணிக்க இந்த குதிரை வண்டியின் கட்டணம் இரண்டு பவுன்ஸ்களாகும். இந்த மெயில் கோச்சானது பின்னர் காலியிலிருந்து களுத்துறை நோக்கியும், கொழும்பு முதல் ரத்தினபுரிக்கும், கம்பளை முதல் நுவரெலியா வரையும், கண்டி, மாத்தளை மற்றும் பொல்காவல முதல் குருநாகலை வரை பயணம் செய்துள்ளது. குதிரை வண்டியின் இருபுறமும் அகலமான நீண்ட இருக்கைகள் அமைந்திருந்தது. இந்த இருக்கைகளில் ஒன்றில் மூன்று பேர் வரை அமர முடியும். முன் வரிசையில் ஓட்டுநரின் இருக்கை காணப்பட்டது. அதேவேளை அடிப்பகுதியில் அமைந்திருக்கும் இருக்கையில் ஒன்று அல்லது இரண்டு பேர் அமரலாம். பின்புற பிரிவில் மற்றொரு வசதியான இருக்கை உள்ளது. பெரும்பாலும் இதில் காவலர்கள் தான் அமர்ந்திருப்பார்களாம். குதிரை ரயில் வண்டியின் கூரை இரும்பு பட்டங்களால் அமைந்திருக்கும். அதற்கு மேலாக அமெரிக்காவிலிருந்து தருவிக்கப்பட்ட துணி இருபுறமும் பொருத்தப்பட்டிருக்கும். இதனை பயணிகளின் தேவைக்கேற்ப கூட்டி குறைத்துக் கொள்ளலாமாம். இந்த வண்டியை இழுக்க மிகவும் பலம் பொருந்திய குதிரைகளை தான் பயன்படுத்துவார்களாம். ஆனாலும் இதில் பெரும்பாலும் குதிரை பந்தயங்களுக்கு பொருந்தாத அல்லது அதிலிருந்து விலக்கப்பட்ட குதிரைகளைத்தான் இந்த ரயில் வண்டிக்கு பொருத்தப்படுவார்கள். ஒவ்வொரு குதிரை ரயில் வண்டியிலும் இரண்டு குதிரைகள் பொருத்தப்பட்டிருக்கும். அந்த குதிரை அந்த காலத்திலேயே ஐம்பது முதல் எழுபது பவுன்ஸ்கள் வரை இருந்ததாக கூறப்படுகிறது. பயணிகள் தங்கள் உடைமைகளை ரயிலின் கூரையிலும் பயணிகள் அமர்ந்திருக்கும் இருக்கையின் கீழ்ப்பகுதியிலும் வைத்திருப்பார்களாம். வண்டி ஓட்டுநர் அடர் நீல நிற கோட் மற்றும் கருப்பு நிற சப்பாத்துக்களை அணிந்திருப்பார். மெய்காப்பாளரும் கோட் அணிந்திருப்பார், ஆனால் சப்பாத்து அணிந்திருக்க மாட்டாராம். இந்த குதிரை ரயில் வண்டிகளை இயங்கும் போது தார் வீதிகள் இல்லை, வெறும் கல்லும் மண்ணும் நிறைந்த கரடு முரடான வீதிகளைத்தான் இருந்துள்ளன.
அதனால் வண்டியை இழுக்க குதிரைகள் பெரிதும் சிரமப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் புதிய வயது இதழுக்காக குதிரை போக்குவரத்தின் வயது என்ற ஒரு தலைப்பில் கட்டுரை எழுதியிருக்கிறார் படிகர முகந்திராம். அவர் தம்மை துன்புறுத்தும் ஓட்டுநர்களை பழிவாங்க சில நேரங்களில் குதிரைகள் வண்டியை பெரிய குழிகளின் வழியாகவும் இழுத்து வரும் என்று எழுதியுள்ளார். குதிரை ரயில் ஆரம்பத்தில் ஆங்கில அரசாங்கத்தால் மாத்திரமே ஓடப்பட்டது. ஆனால் பின்னர் விளம்பரம் செய்யப்பட்டு தனியார் மயப்படுத்தும் விதமாக விண்ணப்பதாரர்களுக்கும் குதிரை ரயில் வண்டியை இயங்கும் வசதி செய்யப்பட்டது. அஞ்சலை எடுத்து செல்ல அவர்களுக்கு மாதந்தோறும் ஒரு தொகை வழங்கப்பட்டுள்ளது. அவர்களில் சிலர் செல்வந்தர்களாகவும் ஆகியுள்ளனர். சிலர் பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளனர். ராயல் மெயில் சேவையாக பின் உருவெடுத்த இந்த குதிரை அஞ்சல் சேவையானது பின்னர் அரசாங்கத்திற்கு சொந்தமான தனியார் நிறுவனமாக இயக்கப்பட்டது. இதற்கு மொத்தமாகவே இரண்டாயிரம் பவுன்ஸ்கள் தேவைப்பட்டதாகவும் இதில் ஐம்பது வீத பங்குகள் விற்கப்பட்டு பெறப்பட்டதாகவும் குறிப்புகள் சொல்கின்றன. அதன் ஆறு பங்குகள் இலங்கை ஆளுநர் சேர் ரொபர்ட் வில்மோட் ஹால்டனிடமும் மீதமுள்ளவை ஐரோப்பியர்களாலும் சொலமன் டயக் பண்டாரநாயக்கவினாலும் மீதமுள்ள பங்குகள் பெறப்பட்டுள்ளது. குதிரை வண்டியானது அதிகாலை நான்கு மணிக்கு புறப்பட தொடங்கும். அதனால் வெயில் அடிக்க ஆரம்பிப்பதற்கு முன்னர் பயணத்தை முடித்துக் கொள்ளலாம். அதேவேளை வண்டியின் ஒளி விளக்குகள் பெரும் பிரகாசமாக இருப்பதனால் இரவில் இருள் அபாயகரமானதாக இருக்காது என்றும் வண்டி ஓட்டுநர் பாதைகளை குறித்த தெளிவுடன் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதேபோல் குதிரைகள் ஓய்வெடுக்கவும் அவற்றை கட்டி வைக்கவும் ஆங்காங்கே குதிரை தொழுவங்கள் அமைத்து கொடுத்திருந்தார்கள். இந்த குதிரை தொழுவங்களானது கண்டி வரை இருந்துள்ளது. பல அனுபவங்களையும் மகிழ்ச்சியையும் புதிதாக பயணிப்பவர்களுக்கு பயம் கலந்த உணர்வையும் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்துடன் முடிவுக்கு வந்தது. காரணம், அப்போதுதான் இலங்கையில் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டது. அத்துடன் இந்த குதிரைகளுக்கும் ஓய்வு கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் அஞ்சல் சேவையானது புகையிரத சேவையிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு குதிரை ரயில் சேவையானது முற்றிலுமாக முடிவுக்கு வந்துவிட்டது.